அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 644வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கில். அதாவது நம்ம சொல்லக்கூடிய சொல் எப்படி இருக்கணுமா? திறன் அறிந்து இருக்கணுமா. திறன் அறிந்துன்னா என்ன? அழகான நல்ல சொற்களை, மற்றவர்களை கவரக்கூடிய விதமான சொற்களை, மற்றவர்கள் மனது புண்படாதபடியான அந்த மாதிரியான சொற்களைத்தான் நாம் பேச வேண்டும். அப்ப அப்படி பேசுவதை காட்டிலும் இந்த உலகத்தில் அறனும் பொருளும் வேற எதுவுமே கிடையாதாங்க. சும்மா நான் தான் பேசுறேன்றதுக்காக படபட படபடன்னு பேசுறது, அடுத்தவங்க மனசு நோகுமா நோகாதா, இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா, இதை பத்தி எதுவுமே யோசிக்காம அப்படியே பொறிஞ்சு தள்ளிடுவாங்க பார்த்தீங்களா சிலர். அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதாம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை திறன் அறிந்து, இது நல்ல சொற்களா, இதை நம்ம பேசலாமா, இந்த வார்த்தையை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்தலாமா அப்படின்னு அதனுடைய வார்த்தையின் திறத்தை அறிந்து நாம் சொல்ல வேண்டும். அதுதான் அறமும் பொருளும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கியில் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.